ஐயா, இந்த தெருவுக்கு நம்ம ஃபுல்லா போகணும்யா.
கரெக்டாக
அம்மா வாங்கம்மா, வணக்கம்மா.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அம்மா, நான் எலெக்ஷன்ல நிக்கிறேம்மா. நம்ம சின்ன இந்தாம்மா கொடை சின்னம். பக்கத்து வீட்டு அக்காக்கெல்லாம் சொல்லுங்கம்மா.
ஆமா,
வாங்கய்யா, வாங்க.
ஆ வணக்கம்மா, நல்லா இருக்கும்மா உங்க புண்ணியத்துல.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வா மரகதம், ஓட்டு கேட்க வந்திருக்காங்க, என்னன்னு பாப்போம் இரு.
என்னக்கா, என்ன நடக்குது இங்க?
ஏம்மா கண்டிப்பா எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்கம்மா.
ம்
அண்ணன் நிற்கிறாரு சரிங்களா? உங்க குடும்பத்துக்கு வரணும் அவரு. அதனால ஓட்ட போடுங்க. அதாவது மழை பெஞ்சாலும் கொடை வேணும், வெயில் அடிச்சாலும் கொடை வேணும்.
கண்டிப்பா இந்த கொடையை கொடுப்போம்.
அதனால நீங்க போட சின்னம் வந்து கொடை சின்னம்.
கொடை சின்னம்மா,
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்ன சின்னம் கொடை.
கொடை கொடை
மறந்துடாதீங்க, மறந்து விட்டுறாதீங்க. தயவு செய்து கொடை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
கொடைக்கு போட்டிருக்குமா.
ஒரு சீப்பேல
அண்ணே, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நானா
அண்ணே,
நான் நிக்கிறேனே. நீங்களும் தலை நிமிர்ந்து நிக்கணும்.
கண்டிப்பா இந்த கொடையில கண்டிப்பா ஜெயிச்சு காட்டணும்.
அம்மா, நீங்க அண்ணனுக்கு ஆதரவு கொடுங்கம்மா.
இந்த கொடையில.
உங்களுக்கு மாசம் மாசம் போனுக்கு ஜிபே பண்ணுவாரு.
ஆமாம்மா,
ஜெயிச்சிட்டான்.
பாத்தீங்களா, பணத்தை கொடுக்குறாரு, எல்லாம் இந்த கொடைக்கு தான்.
என்னய்யா பொழப்பு இது?
என்னம்மா ஐயா, ஐயா டென்ஷன் ஆயிட்டாங்க ஐயா.
மரகதம் எவ்வளவு சீப்பா நினைச்சிருக்காங்க பாத்தியா? என்ன நினைச்சிருக்கீங்க மனசுல நீங்க?
இல்லம்மா, ஜிபே பண்ணி விட்டுறோம்மா.
மரியாதை இடத்த காலி பண்ணீங்க. நாங்க என்ன பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுற மக்கள் நான் நினைச்சுக்கிட்டீங்க? பணத்தை வாங்கிடுவீங்க. இப்ப நாளைக்கு ரோடு போட்டு தா, வீடு கட்டி தா, இந்த சாக்க இந்த சாக்கடைக்கு மூடி போட்டு தானா பணம் நான் தான் பணம் கொடுத்தனே, உங்களுக்கு எதுக்கு நல்லது செய்யணும் சரி.
மாமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
மரியாதை வீடு வாசல் நீங்க பணம் கொடுக்கறதா இருந்தா போயிருங்கய்யா. எங்க மனித உரிமையை விலைக்கு வாங்காதீங்கய்யா.
சரி, இவங்க மதிக்க மாட்டாங்க, அடுத்த வீட பார்க்கலாம்.
நாங்கெல்லாம் மனிதர்கள் ஐயா. நல்லதுக்கு மட்டும்தான் ஐயா போடுவோம். போங்க, கிளம்புங்க ஐயா.
சரிம்மா, வரோம்மா வரோம்.
இந்த கொடைக்கு மறந்துடாதீங்கம்மா.
பயமா இருக்கு.
பொதுமக்களே எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் கவனிங்க. இப்போ ஒருத்தர் வந்தாரு, அந்த சார் வந்து கொடைக்கு வந்து வாக்களிங்கன்னு சொன்னாரு. நல்லா கவனிங்க, நம்ம எல்லாம் மனிதர்கள், நமக்கு மனித உரிமை இருக்கு. நம்ம எதுக்கு பணம் வாங்கிக்கிட்டு நம்ம ஓட்டு போடணும்?
சரிங்களா?
கொஞ்சமாவது யோசிங்க பார்ப்போம்.
ஆமா, நல்லா இருக்கு.
எதுக்கு நம்ம பணத்துக்காக வாழ்றோம்?
நல்லா இருக்கு. ஓகே.
இன்னைக்கு நமக்கு ஆயிரம் ரெண்டாயிரம்னு கொடுத்து ஓட்டுக்கு பணம் போட பணம் கொடுக்குறோம், ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவாங்க.
சீப்பு கீழே வச்சு.
நாளைக்கு என்ன சொல்லுவாங்க நம்மள? உங்களுக்கு எதுக்கு நாங்க சாக்கடை சாக்கடைக்கு மூடி போட்டு தரணும், உங்க ரோட்டை எதுக்கு நாங்க சரி பண்ணோம், பணம் வாங்கிட்டானே ஓட்டு போட்டீங்க அப்படின்னு கேட்பாங்கல்ல. எதுக்குங்க நம்ம பணம் வாங்கணும்? நம்ம பணம் வாங்காம ஓட்டு போடுவோம், நம்முடைய உரிமையை காமிப்போம். அதுக்கப்புறம் ஓட்டு போட்டு ஜெயிச்சவனுக்கு நம்ம கேள்வி கேட்போம்.
ஆமாக்கா.
என்ன மரகதம், நான் சொல்றது கரெக்ட் தானே? இனிமே தயவு செய்து உங்க வீடு தேடி யாரு வந்தாலும் பணம் வாங்காதீங்க. பணத்துக்கு நீங்க அடிமையாகாதீங்க. பணத்தை உங்க காலுக்கு கீழே வச்சு நீங்க மனித உரிமையோட நிமிர்ந்து நில்லுங்க. நம்மளை தேடி பணம் வரும். நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த்.